Hi friends, welcome and welcome back to my channel. நிறைய பேருக்கு இந்த ரெசிபி செய்கிறதுனாலே பெரிய டென்ஷன் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சு போயிடுது, ரவுண்டாக வர்றதில்ல, லேயராக வர்றதில்ல, சாஃப்டாக வர்றதில்ல, இது மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கும். அது எல்லாத்தையுமே இந்த ஒரு வீடியோவில் எப்படி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி சால்வ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு அப்டேட்டடாக வந்துகிட்டே இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சப்பாத்தி செய்யறதுக்கு மெயின் வந்து நம்ம மாவு பிசையறதுல தான் இருக்குது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு முக்கால் பாகம் எடுத்தோன்னா மைதா மாவு கால் பாகம் எடுத்துக்கலாம். மைதா மாவு இல்லைனாலும் பரவாயில்ல, ஃபுல் அண்ட் ஃபுல் எந்த கோதுமை மாவாக இருந்தாலும் ஓகே தான். அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்திக்கலாம். ஆயில் சேர்த்துறது வந்து மாவு நல்லா லூஸ் ஆகிறதுக்கும் சப்பாத்தி சாஃப்டாக வர்றதுக்கு தான். நெய் இருந்ததுன்னா நெய் கூட சேர்த்திக்கலாம். இப்போ அந்த உப்பு, நெய், எண்ணெய் ஏதோ ஒன்று அது வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசையும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாவு, இந்த ஆயிலு, சால்ட்டு எல்லாமே சேர்ந்துரும். மாவு வந்து அந்த பொது பொதுன்னு ஆகிற இந்த இந்த ஸ்டேஜுக்கு வந்து வந்துடும். இப்போ வந்து மாவை நல்லா பிசைஞ்ச உடனே தண்ணி வந்து சேர்த்திட்டு கரெக்டான பதத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசையறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். மாவு பிசையும் போது நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம பிசையணும். நம்மளோட உள்ளங்கை வச்சு நல்லா இழுத்து இழுத்து பிசைஞ்சோம்னாலே மாவு வந்து நல்லா சாஃப்டாக தொடங்கிரும். ரொம்ப நேரம் இப்படி பிசைய முடியலன்னா இந்த சப்பாத்திக்கு தேய்க்கிற கட்டையை வச்சுட்டு இப்படி வந்து நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி தட்டி தட்டி தேய்ச்சிங்கனாலும் ஓகே தான். நல்லா வந்து சாஃப்டாகும். திருப்பி திருப்பி மடித்து மடித்து நம்ம நல்லா தட்டி தட்டி சாஃப்டாக பிசைஞ்சிட்டே இருந்தோம்னா போதும், நல்லா லேயர் கூட கிடைக்கும். இது மாதிரி நல்லா பால் மாதிரி கொஞ்சம் லூஸாக வந்து சப்பாத்திக்கு பிசையணும். அதே பூரியாக இருந்ததுன்னா கொஞ்சம் டைட்டாக பிசையணும். சப்பாத்திங்கிறனால நம்ம கையை வச்சு ப்ரெஸ் பண்ணும்போது கையோட அச்சு வந்து தெரிகிற அளவு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ வந்து ஒரு கொஞ்சமாக ஆயில் சேர்த்திட்டு இதை வந்து அப்படியே விட்டுறலாம், ரெஸ்ட் பண்ண விட்டுறலாம். நல்லா சோக் ஆயிடுச்சுன்னா பின்னே நல்லா சாஃப்டாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு உடனே செய்யணும்னா அப்படி வேணாலும் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனி கொஞ்சம் நேரம் அந்த கட்டை வச்சு தட்டிட்டு நல்லா சாஃப்டான உடனே சப்பாத்தி வந்து தேய்க்கிறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். நான் இப்போ வந்து ஒரு டூ மினிட்ஸ் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்துட்டு நல்லா ஊற வச்சுட்டு அப்படியே பால்ஸாக செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு அந்த மாவுக்கு வந்து நாலு சப்பாத்தி பால்ஸ் வந்து கிடச்சிது. இப்போ வந்துட்டு சப்பாத்தி தேய்க்கிற கட்டையிலையோ அப்படி இல்லைன்னா கவுண்டர் டாப்பை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து மாவை டஸ்ட் பண்ணிவிட்டு அந்த மா நம்ம பால் பண்ணி வச்சுருக்கிற பால் ஃபுல்லாக மாவாகிற மாதிரி டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேய்க்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
சப்பாத்தி தேய்க்கிறதுல வந்துட்டு நம்ம நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நல்லா ரவுண்டாக வந்து வந்துடும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சைடு வந்து லூஸ் கொடுத்து ஒரு சைடு டைட் பண்ணிவிட்டு நம்ம தேய்ச்சோம்னாலே நல்லா ரவுண்டாக வந்து வரும். அது வந்து ஒரே டைமில் வராது, நிறைய டைம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது நல்லா அந்த ரவுண்ட் ஷேப் வந்து வந்துடும். இப்போ வந்து மாவு அடிக்கடி நம்ம போட்டுகிட்டே இருந்தோம்னா தான் ஒட்டாமல் நல்லா ரவுண்டாக வரும். மாவு போடாமல் விட்டுட்டோன்னா அது வந்துட்டு கல்லில் ஒட்டி பிடிக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ வந்து ஃபுல் சப்பாத்தியுமே தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம அடிக்கடி நம்ம தேய்க்கிற கட்டையிலையும் கொஞ்சமாக மாவு வந்து தேய்ச்சிட்டு தேய்ச்சி சப்பாத்தி தேய்ச்சோம்னா அதுவும் வந்து ஒட்டாமல் நீட்டாக வந்து வரும். இப்போ சப்பாத்தி எல்லாமே தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ நாலு சப்பாத்தி கிடச்சிருந்தது. அது எல்லாம் வந்து இப்போ எப்படி சுட்டு எடுக்கலாங்கிறத பார்க்கலாம். தோசைக்கல் வந்து லைட்டாக ஹீட்டாக இருக்கக்கூடாது, நல்லா புகை போகிற அளவுக்கு ஹீட்டாக இருந்ததுனா தான் சப்பாத்தி போடும்போது நல்லா வரும். இது வந்து மெயினாக நம்ம பார்த்துக்கணும். இப்போ வந்து நல்லாவே ஹீட் ஆயிடுச்சு தோசைக்கல். இந்த டைமில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு சப்பாத்தி போட்டுட்டு, சப்பாத்தி வந்து நிறைய டைம் நம்ம திருப்பி விட்டுட்டே இருக்கக்கூடாது. ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வந்து திருப்பி விட்டோம்னாலே போதும். ஒரு சைடு நல்லா வெந்த உடனே திருப்பி இன்னொரு சைடு போட்டுக்கிட்டோம்னா போதும். கொஞ்சமாக ஆயில் மட்டும் தேய்ச்சி விட்டோம்னா இப்போ வீடியோவில் காமிக்கிற மாதிரி நல்லா புஸ்ஸுன்னு வரும். சப்பாத்தி தேய்க்கும் போதே நல்லா மடித்து மடித்து தேய்ச்சிங்கன்னா லேயரும் வந்து நிறைய கிடைக்கும். அதையும் வந்து செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். சப்பாத்தி எல்லாமே தோசைக்கல்லில் போட்டு எடுத்தாச்சு. நல்லா சாஃப்டாகவே வந்திருக்குது. மறக்காமல் இந்த டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாக லேயராக நல்லாயிருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எத்தனை நாள் வச்சுருந்தீங்கனாலும் இதே சாஃப்ட்னஸ் அப்படியே தான் இருக்கும்.